Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு பட்டாணி வந்து குருமா வைக்க போகிறேன். சப்பாத்திக்கு தான். இப்போ வந்து இந்த பட்டாணி வந்துட்டு நான் ஒரு 5 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். பட்டாணி வந்து நம்ம எப்போதுமே வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரமாவது ஊறணும். ஊறுனா தான் நமக்கு வந்துட்டு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். டக்குன்னு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறுது அப்படின்னு சாப்பிடக்கூடாது, வயிற்றுக்கு ஒத்துக்காது. இப்போ இந்த பட்டாணியை வந்துட்டு குக்கரில் தான் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். பச்சை பட்டாணி இல்லை, இது வெள்ளை பட்டாணி. பச்சை பட்டாணி வந்து நீங்கள் வந்து பச்சையாக அந்த காயில் உரிச்சி இருக்கிறதா இருந்தால் வேக வைக்க தேவையில்ல. அதை டைரெக்டாகவே நம்ம அப்படியே குருமா வைக்கும்போது போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டாக்க தேவையில்ல. இந்த தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த குருமாவில் நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து 2 விசில் வச்சு வேக வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ தக்காளியை மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் பூண்டு வந்துட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு 5-6 பல் வந்து இதில் போட்டு அரைச்சிட்றேன். இது இருக்கட்டும், இது தாளிக்கிறப்ப போட்டுக்கிறதுக்கு. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பட்டாணி வந்துருச்சு பாருங்க, நல்லா சூடாக இருக்குது. அப்பா நல்லா வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும், நம்ம தாளிச்சிடலாம். சீரகம், நல்லா சீரகத்தை வந்து போடும் பொழுது இதை மாதிரி இப்படி போடுங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். பூண்டு வந்து எடுத்து வச்சிடலாம், கொஞ்சம் அதை போட்டுடலாம். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம். ஏற்கனவே நான் வந்து உப்பு போட்டிருக்கேன் பட்டாணி வேக வைக்கிறதுல. இப்போ கொஞ்சமாக அதில் உப்பு போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு மிளகாத்தூள், அதுதான் போடுறேன். கரம் மசாலா தூள் இது. இதையும் நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. இந்த தக்காளி அரைச்சிருக்கோம்ல போட்டுடலாம். தக்காளியும் இஞ்சியும் அரைச்சிருக்கேன். அதில் இஞ்சி ஒரு 4-5 பல் பூண்டு போட்டிருக்கேன். இந்த மிக்சியை கழுவி இந்த இதை ஊற்றிடலாம். அதில் ஜாரை வாயில் டக்குன்னு வரமாட்டேங்குது. ஜாரை கழுவி ஊற்றிடலாம். இது நல்லா வந்துட்டு கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இது கொஞ்சம் வந்துட்டு இது நல்லா வந்துட்டு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் பொழுது தான் நம்ம அடுத்து பட்டாணி போடணும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூனு வந்து தேங்காய் துருவல், கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்துட்டு ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வந்துட்டு மசாலாலாம் வெந்துருச்சு, இஞ்சி பூண்டு தக்காளியெல்லாம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த பாருங்கள், பட்டாணி வேக வச்சதை அதில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு பட்டாணியெல்லாம். தேங்காவும் சோம்பும் அரைச்சது இதை ஊற்றிடலாம். ரெடி ஆயிடுச்சு. உப்பு பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குது உப்பு.
தேங்காவும் சோம்பும் ஊற்றிருக்கோம். ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, குருமா ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக வந்து ஒரு குருமா ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன். இது தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா தோசை நல்லா முறுமுறுன்னு தோசை ஊற்றி இதை தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே வந்துட்டு குருமா வச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி பட்டாணி குருமா செய்வீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. ஒரு சிம்பிளான பட்டாணி குருமா ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.